ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா, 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 ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா, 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 ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா, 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 ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூலகாய நம. ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா. ஓம் முருகா அறக்கட்டளை சார்பாகவும் அகத்தியர் சன்மார்க்க சங்கம் சார்பாகவும் ஓம் திருக்கார்த்திகை பூஜையை முன்னிட்டு சக்கரை பொங்கல், புளிசாதம், சுண்டல் சுமார் 1000 நபர்களுக்கு திருப்பரங்குன்றம் கிரிவல பாதையில் வழங்கி வருகிறோம். ஓம் முருகா அறக்கட்டளை சார்பாக செல்வந்தர்கள் தங்களால் இயன்ற அரிசி, பருப்பு பொருளாகவும் வாங்கி செல்லலாம். தினசரி அன்னதான தொடர்புக்கு தொடர்பு எண் 8825723324, 8883231113. இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஓம் முருகா அறக்கட்டளை சார்பாக திருப்பரங்குன்றம் கிரிவல பாதையில் சக்கரை பொங்கல், புளிசாதம், சுண்டல் சுமார் 1000 நபர்களுக்கு வழங்கி வருகிறோம். ஓம் முருகா அறக்கட்டளை சார்பாக வழங்கி வருகிறோம். ஓம் முருகா, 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 முருகா, ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா, ஓம் ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் அரங்கா, ஓம் முருகா, ஓம் ஓம் முருகா, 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 ஓம் ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, முருகா, ஓம் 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 முருகா, முருகா, ஓம் ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் சரவணஜோதி நம. ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம்.